பிரயாக்ராஜில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மகா கும்பமேளா நடைபெற உள்ளதையொட்டி பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று போலீசாருக்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளா கோலாகலமாக நடைபெறவுள்ளது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக லக்னோவில் போலீஸ் உயரதிகாரிகளுடன் முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆலோசனை நடத்தினார். அப்போது மகா கும்பமேளாவுக்கு வரும் பக்தர்களின் பாதுகாப்பு, கூட்டத்தினரை கட்டுப்படுத்துதல், பக்தர்களுக்கு தேவையான வசதிகள், தங்கும் இடங்கள் குறித்து அதிகாரிகளுடன் முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆலோசனை நடத்தினார். பக்தர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் கண்காணிக்கவும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை போலீசார் பயன்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதல்வர் யோகி ஆதித்யநாத் உத்தரவிட்டார். இதுகுறித்து அதிகாரிகளிடையே அவர் பேசுகையில், நாட்டின் செழுமையான மத மற்றும் கலாச்சார பாரம்பரியத்திற்கும் உலகத்துக்கும் இடையே கும்பமேளா ஒரு பாலமாக உள்ளது. எனவே இந்த நிகழ்வின் போது பாதுகாப்பு, அடிப்படை வசதி மற்றும் தூய்மையை உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம். அதிக அளவில் வரும் பக்தர்களை கட்டுப்படுத்துவது போலீசாருக்கு சவாலான பணியாக இருக்கும். எனவே இந்த பணிகளுக்கு போலீசார் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும். இந்த நிகழ்வின் போது எந்த ஒரு அசம்பாவித சம்பவத்தையும் தடுக்க தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்த வேண்டும். இதற்கான ஏ ஐ கருவிகளை போலீசார் பயன்படுத்தலாம். இதற்கான விரிவான திட்டங்களை போலீசார் உருவாக்க வேண்டும். ஏ ஐ கருவிகள் மூலம் பக்தர்களை போலீசார் எளிதில் கண்காணிக்கவும் கட்டுப்படுத்தவும் முடியும். விழாவுக்கு வரும் பக்தர்களிடையே போலீசார் கனிவாகவும் கண்ணியமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறினார்.